அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Imayam புஷ்பாவின் samayal. இன்றைக்கி சிக்கனில் ரசம் வைக்க போகிறேங்க. சிக்கன் ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. அடுப்பத்தை வச்சு மண் சட்டி வச்சுக்கலாங்க. ஆயில் ஊற்றிக்கிறேன். 2 பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம். 150 கிராம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. 3 பச்சை மிளகாய் இது மாதிரி கீரி போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தக்காளியும் இந்த வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. ரசத்துக்கு போதுமான தண்ணியை சேர்த்துட்டேன். மாடு வேற கத்துது. ஒரு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி, ரசத்துக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த ரச தண்ணியில் கறியை சேர்த்துக்கிறேன். இந்த ரசத்துக்கு எலும்புள்ள கறியை சேர்த்துக்கலாங்க. உப்பு காரம் எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். சிக்கன் ரசம் நல்லா கொதித்து வந்துடுதுங்க. கறி நல்லா வெந்துடுது. இறக்கிடலாங்க. சிக்கன் ரசம் இறக்கிறதுக்கு முன்னே கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்ல சுவையான சிக்கன் ரசம் ரெடி ஆகிடுதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.